ranipet மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் வாலாஜா ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் 458 பயனாளிகளுக்கு 16 கோடியே 03 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டும் பணிக்கு ஆணைகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் 458 பயனாளிகளுக்கு வீடுகள் கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, நாட்டிலேயே தமிழகத்தை குடிசை இல்லாத தமிழகமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கில் கலைஞர் கனவு இல்ல திட்டம் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு வீடு வழங்கப்பட்டு வருவதாகவும், நடப்பு ஆண்டில் 1859 வீடுகள் கட்ட 65.09 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதேபோல் கட்சி பேதம் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பெரியார், அண்ணா உள்ளிட்டோரின் கனவை நிறைவேற்றும் வகையிலும் மற்ற மாநிலங்கள் நம் திட்டங்களை பின்பற்றும் அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
2022 நிதியாண்டில் 1 லட்சம் வீடு தமிழ்நாடு முழுவதும், ranipet மாவட்டத்தில் இது வரைக்கும் 1859 வீடு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அதே வீடுக்கு தான் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 4 ஆண்டு ஆச்சு. 4 ஆண்டுகளில் எந்த கட்சி, அவங்க பேசும்போது கூட சொன்னாங்க, எந்த கட்சி பேதம் இல்லாத இன்னைக்கு எந்த திட்டமாக இருந்தாலும் யார் எங்கே தலைவராக இருந்தாலும் அதுவும் பார்க்காம அதை மக்களுக்கு எங்கே அடிப்படை வசதி தேவை அதுதான் செய்யணும்னு தளபதி அவர்கள் ஆணையிட்டார். அவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே சொன்ன வார்த்தைகள், இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சின்னார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவங்க சிந்திக்குன்னு சொன்னார். அதனால்தான் ஓட்டு போடுறதுனால எந்த கட்சி பேதம் இல்லாத உங்களை தேடி யாரா இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அந்த ஓட்டுக்காகவோ அதுக்காக இல்லை, அவரோட கொள்கை அதுதான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றது இதுதான். அவரோட கொள்கை எந்த துறை இருந்தாலும் இதே தான். எத்தனை திட்டங்கள், இந்த மகளிர் உரிமை தொகை நிறைய பேர் இப்போ கேட்டிருந்தாங்க, அதுதான் தளபதி.
அந்த அளவுக்கு அவர் பாராட்டுறான். நம்மோட அதிகமாக வேற மாநிலத்தில் போய் கேட்டால் நம்மளை பின்பற்றுறாங்கெல்லாம். இவர் போட்ட திட்டங்களை ஒன்றொன்றாக அவர் என்னென்ன நம்ம திட்டம் பண்ணுறோம், அந்த திட்டங்களை அவங்க பின்பற்றுறாங்க. அது டெல்லி ஆகட்டும், பாம்பே ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், எங்கே இருந்தாலும்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர் சேஷா வெங்கட், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மாலதி கணேசன், ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் செந்தில்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செல்வி செந்தாமரை, ரவிச்சந்திரன், வட்டாட்சியர் ஆனந்தன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.